ஹண்ட்ரட்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
ஸ்ட்ரைக் நடக்கு. பாகிஸ்தான்காரங்க ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. டோட்டல் கேம்பஸும் தான் ஸ்ட்ரைக் பண்ணியிருந்தோம் நேற்று. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிறோம். ஸோ கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா விளாண்டுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா எங்கள் கம்பெனி இப்போ ஹங்கர்லேருந்து என்ன பண்ணிட்டாங்க, அக்ரிமெண்ட் சேஞ்ச் பண்ணிட்டாங்கங்க. ஸோ ஷார்ட் ஆர்டர்ஸ் கொடுக்குறோம், சேலரி கம்மியாயிருச்சு. இருக்கலே எங்கள் கம்பெனியில் தான் பார்த்தீங்கன்னா சேலரி அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மூவாயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னா நம்ம ஒரு காசுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு எண்பதாயிரூவாக்கு மேலே வர மாதிரி இருந்துட்டு இருந்து. அதுவும் கொஞ்சம் ப்ராப்பராக கொடுக்கல. பட் மூவாயிரத்தி எட்நூறுரூவா ஃபிக்ஸட் சேலரிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க ஆர்டர் பேஸ் பண்ணி. திடீர்னு இப்போ ஆயிரம் ரூபா தான் பேசிக் ஆர்டருக்கான இதுவும், அதுக்கப்புறம் பண்ணுறவங்களுக்கு அதிக காசு அதிகமாக கிடைக்கிற மாதிரி. ஆனால் அந்த பேசிக் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது வச்சிட்டாங்க. முந்தி வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு தான் இருந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டார்கெட் வந்து மூ பேசிக் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சு. இப்போ பேசிக் ஆர்டர் அதிகமாக இருந்தனால யாருமே நேற்று வேலைக்கு போகல. நாங்கள் எல்லாருமே ரூம்லேயே இருந்துக்கிட்டோம். எல்லாருமே ரூமில் இருந்தோம். புது அக்ரிமெண்ட் அப்படி இருந்தனால போகல. அப்போ நாங்களும் நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் பண்ணிவிட்டு இவங்க கூட தான் இருந்தோம். வேலைக்கு போகாமல் கம்பெனிக்கு அகேன்ஸ்டாக இருந்தோம். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு பேர் மட்டும் வேலைக்கு போயிட்டாங்களே. அவங்களும் எப்போவுமே வழக்கமாக போகிற மாதிரி எஞ்சி போயிட்டாங்களே. அப்புறம் போயிட்டு வந்தாங்களே. அதுக்கப்புறம் கம்பெனி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, ஐம்பது ரியால் கட் பண்ணுவோம் அப்படின்னு. அப்போ நாங்களும் பார்த்தோம், எங்களுக்கு வந்து அதில் பிரச்சனை கிடையாது. ஏன்னா எங்களுக்கு சேலரி அது ஓகேங்கிற மாதிரி தான் தோணுச்சு. புது அக்ரிமெண்ட்டில் அறநூறு ஆர்டர் பண்ணோம்னா மூவாயிரத்தி நானூறுரூவா சம்பளம் வர்ற மாதிரி கம்பெனி பேசியிருக்கு. அதுக்கப்புறம் டிஸ்டன்ஸ் ரொம்ப லாங் லாங் போக போக அதுக்கேற்ற காசு கூடும் அப்படின்னாங்க. அப்போ ஓகேன்னாச்சு, எல்லாம் எங்களுக்கு ஓகே தான். இவங்களுக்கு யாருக்கும் ஓகே இல்லைன்னா இவங்க எல்லாரும் ரூம்லேயே இருக்காங்க. நாங்கள் கிளம்பியாச்சு. எங்கள் ரூமில் இருக்க ஆறு இந்தியன்ஸும் நாங்கள் கிளம்பிட்டோம். Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா, சவுதி அரேபியா ரியாத்லேருந்து இந்த வீடியோங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வீடியோ போட்டிருக்க மாட்டோம். என்ன ரீசன்னா நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் நடந்துக்கிட்டு இருந்தேங்க. அதனால் ரெண்டு நாள் வீடியோஸ் எடுக்க வரல, வெளியே வரல. அது மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், இந்த டெலிவரி ஜாபுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் பைக்குக்கு, சரிங்களா? காரு சேஃப்டி, காசு சம்பாதிக்கலாம். அதனால் காருக்கு நீங்கள் வரது வராதது அது நான் அது கூட ஓகே நான் சொல்லுவேன். பைக்குக்கு நான் வர சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் வாரீங்க அப்படின்னா, இல்லை ஆல்ரெடி இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நிறைய பார்த்து ஏஜென்சியில் காசு கட்டியிருந்தீங்கன்னா தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. ஸோ அந்த எப்படி வரணும், ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்படி வரணும், எதெல்லாம் விசாரிச்சுட்டு வரணும். ஏன்னா இப்போ நான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ச கம்பெனி ச இது ச என்னது ஸ்ட்ரைக் அப்படிங்கிறதுனால நாங்கள் நேற்று வெளியே போயிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் முன்னும் ரூமில் இருந்து நாங்கள் எல்லோரும் வெளியே போயிருந்தோம் சாப்பிட்றதுக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போனது தமிழ் ஹோட்டல் போயிருந்தனால அங்கே நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு பிரதர் வந்து, ப்ரோ நான் உங்களை பார்த்துருக்கேன், நீங்கள் இந்த வீடியோஸ் போட்டுறீங்களா அந்த பையன் தானே அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசினேன். அப்போ நான் விசாரிக்கும் போது, ப்ரோ நாங்கள் இப்போ தான் வந்தோம், டிசம்பர் பதினாறாம் தேதி தான் வந்தோம் இங்கே. ஒரு கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அமேசானுக்கு, அமேசான் டெலிவரிக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் சேலரிலாம் என்னன்னு கேட்டோம். எல்லாத்தையும் அவன்கிட்ட நான் விசாரிச்சுட்டு இருக்கும்போது அப்போ அவன் என்ன சொன்னான்னா, பிரதர் எங்களுக்கு ஏஜென்சி வந்து ஒன்று சொன்னாங்க பிரதர், ஆனால் இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது எப்படி பிரதர்ன்னு என்கிட்ட கேட்டான். அப்போ நாங்கள் நம்மளுக்கு நடந்ததை வச்சு நம்மளை சுற்றி நடந்தவங்கள வச்சு நான் சொன்னேன், விஷயத்த சொன்னேன். ஸோ அதெல்லாம் என்னன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வேலை வேணும்னு நினைக்கிறவங்க. ஸோ இந்த ஏஜென்சி இந்த இப்படி இந்த மாதிரி, ஏன்னா இப்போ நம்ம போடுறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்த ஒரு ஏஜென்சிக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி போடுறது இல்லை, சரிங்களா? டைரக்ட் ஆஃபர்ஸ் இங்கேருந்து டேரெக்டாக விசாலாம் கொடுத்த பிறகு டிக்கெட் மட்டும் நீங்கள் போட்டு வர்ற மாதிரி கம்பெனியை தான் நம்ம இப்போ சூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி ஒரு கம்பெனிலேருந்து வேலை வந்திருக்கு, அதை இந்த வீடியோவில் சொல்கிறேன், அதையும் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் விசாரிச்சுட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் எல்லாம் செக் பண்ணிவிட்டு என்ன எட்டும் இல்லை, இங்கே நிறைய டெலிவரி டெலிவரி ஜாபஸ் பசங்க இருக்காங்க தமிழ், அவ்வளோ பேருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி வரலாமான்னு விசாரிச்சுட்டு நீங்கள் பண்ணீங்க. ஓகேங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா மூன்றே ஆகுதுங்க, கரெக்டாக மூன்றரை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா மொதல் ஆர்டர் வந்துச்சு. இப்போ அதை தான் எடுக்க போயிட்டுருக்கேன். இவ்வளோ நேரம் என்ன பண்ணிகிட்டு இருந்தோன்னா, நானும் நிக்கிலும் போயிட்டு சாப்பிட்டோம். ஒரு பெங்காலி கடையில் போயிட்டு நல்லா சோறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து பீஃபு, நான் மட்டன் மட்டன் ஃப்ரை வாங்கி சாப்பிட்டு கிளம்பியாச்சு. மொதல் ஆர்டர் அடிச்சிட்டான் பிளண்டி, அதை இப்போ பிளண்டியில் எடுக்க போயிட்டுருக்கேன். கிளைமேட் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் மோசங்க, ஹீட்டாக வெக்கையாக இருக்குது, கூலிங்காக இல்லை, கொஞ்சம் வெக்கையாக இருக்குது இன்றைக்கி. ஸோ ஃபஸ்ட் ஆர்டரை கொடுத்தேன், ஒரு மாலுக்குள்ளே தான் கொடுத்தேன், ஹயாட்டா மால். அப்போ அதே மால்லேருந்து நம்மளுக்கு இன்னொரு ஆர்டர் அடிச்சிட்டாங்க. ஸோ அதே மால்லேருந்து இப்போ எடுத்துகிட்டு பதினோரு கிலோமீட்ரு, கொஞ்சம் பரவாயில்லைங்க. பதினஞ்சு கிலோமீட்ரு லாங் ஆர்டர் நம்ம நினச்சா விளங்காது, பதினஞ்சு கிலோமீட்ரு ஷார்ட் ஆர்டர்லேயே நம்ம நினச்சிக்கிடணும். அப்படின்னா தான் அடுத்த மாதத்துலேருந்து கரெக்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஷார்ட் ஆர்டர்னே நினச்சி ஓட்டணுன்னா நல்ல காசு பார்க்கலாம். ஏன்னா டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற இப்போ பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறதுக்கு ஷார்ட் ஆர்டரும், பத்து கிலோமீட்டருக்கு பண்ணுற பிறகு பண்ணுற ஒவ்வொரு ஆர்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரியால் கணக்கு வச்சு தராங்க. ஸோ அதனால் நம்ம பதினஞ்சு கிலோமீட்டர் ஷார்ட் ஆர்டர் நினச்சி எல்லா ஆர்டரும் எடுத்தோம்னா வைங்களேன் பக்காவாக இருக்கும். பார்ப்போம் எப்படின்னு. இங்கே ஒரு செட்டு போட்டிருந்தாங்க, பெரிய செட்டு ஒன்று, அதை காணோம். Circus set, circus.
பேசுகிறத இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன் சரி எவ்வளோ லாங்காக இருந்தாலும் எடுப்பேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோவில் முடிச்சிருப்போம். அதே மாதிரி அதுக்கு நம்ம பேசுகிறதெல்லாம் ஒட்டு கேட்குது. உடனே லாங், அது ஐ மீன் நம்ம தமிழ் சுத்தமாக புரியுமான்னு தெரில, அதான் லாங்குன்னோட அது ஓகே, அப்போ லாங்கு அப்படின்னு சொல்லி லாங்காக அடிக்குதுங்க. இப்போ எப்படின்னா பிக்கப்பே லாங்காக அடிக்குதுங்க. பிக்கப்புக்கே நான் நாலு கிலோமீட்டர் வந்திருக்கேன். ட்ராப்புக்கு எவ்வளோ தெரியுமா தூரம்? நீங்கள் இந்த ஆர்டருக்கு முடிச்சோன்னே அதை கன்ஃபார்ம் பிக்கப் கொடுத்தோன்னு காமிக்கேன். ரொம்ப தூரம் அடிச்சிருக்காங்க மனசாட்சி இல்லாமல். அக்ரிமெண்ட் ஒன்றாந்தேதி தான் மாறுது, அது வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆர்டர் இருக்கும்னு தெரியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அட்லீஸ்ட் இந்த மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரியாலாவது கையில் வந்தால் தான் ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரம் கையில் நிற்கிற மாதிரி நிற்கும். இந்த மூணாவது ஆர்டர் எவ்வளோ கிலோமீட்டர்னா பதினாலு கிலோமீட்டருங்க. பதினாலு கிலோமீட்டர் ஷார்ட் ஆர்டர் தான், பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் டிராஃபிக் பயங்கரமாக இருக்குங்க. இருபத்தெட்டு நிமிஷம் ஆகுதுன்னு போட்டிருக்கு டிராஃபிக் மட்டுமே. எப்படி இங்கேருந்து அங்கே போவேன்? நம்ம போகணும்னு நினைக்கும் போது தான் டிராஃபிக் ஆகும், ஜாம் ஆகும். ஆ கடவுள் புண்ணியத்தில் வேற ஒரு காருக்காரன் நம்ம பண்ண வேண்டியதை அவன் பண்ணிட்டான். நல்லது நல்லது. ஏம்மா டயர் ஸ்மெல்லுங்க. முன்னால் போகிற வண்டிக்காரன் டயர் ரோட்டில் போட்டு திருக்குன்னு தேய்ச்சிட்டான். மெல்ல மெல்ல போங்க அங்கிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மேலே அப்படியே கிளைமேட் ஒரு மாதிரி, நான் அப்போ சொன்ன மாதிரி தான் இருட்டிட்டு வந்துட்டு அதான் அங்கேருந்து அந்த மேகம் வந்துருச்சு, இருள் மேகம் இந்த சைடு வந்துருச்சு. உங்களுக்கு சூரியனை பார்த்தா தெரியும், சூரியனை நல்லா இருள் மேகம் மறைச்சுமே நிற்கி. ஆனால் மழை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. மழை ஏன்னா முடிஞ்ச அவ்வளோதான். இனி மேபி ஜனவரி வந்தாலும் வரலாம், ஆனால் கன்ஃபார்ம் கிடையாது. ஆனால் குளிர் பனி அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குலாம் நம்ம நைட் வர்றதுனால இந்த இடத்தோட அழகுலாம் தெரியாமல் போயிடுச்சுங்க. இன்றைக்கி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உங்களுக்கும் சரியான வியூ இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இது ஒரு நல்ல பட்டர்ஃப்ளை ரிங் ரோட். இதோட வியூ பாருங்க, ஃப்ளைட் மாதிரியே ரெடி பண்ணி விட்ருக்காங்க பாருங்க. ஏரோ மார்க்கு ஃப்ளைட்டு அந்த மாதிரியே. மேட் பாருங்க, செஸ் மாதிரி.
ஸோ டைம் பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பத்தி ஒன்று ஆகுதுங்க. எத்தனை ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்னா அஞ்சு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது ஆறாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்க போயிட்டுருக்கோம். ஸோ எடுக்க போகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஆறு கிலோமீட்ரு. கொடுக்க போகிறது ஓகே தான், கொடுக்க போகிறதே தூரமாக இருக்கிறது ஓகேங்க. எடுக்க போகிறதே தூரமாக இருக்குங்க இப்போலாம். இல்லை ஷார்ட் ஆர்டர் ஷார்ட் ஆர்டருங்க ஆன்லி. இதுதான் ஷார்ட் ஆர்டராடா? எடுக்கிறதோ கொடுக்குறதோ ஷார்ட்டாக இருக்குது, ஆனால் எடுக்க போகிறதே ரொம்ப லாங்காக இருக்குது. சரி பரவாயில்ல, ஐம்பதாயிரூவாக்கு மேலே சம்பளம் தராமல, அப்போ நம்ம இப்படி தான் அலைய விடுவோம். ஸோ ஊரில் நமக்கு இது கூட இல்லாமல் தானே இருந்தோம். அப்படிங்கும்போது போகிறது தப்பு கிடையாது மக்களே. ஓ இந்த லைன் அங்கே என்ன ஏதோ ஃபுல்லாக டிராஃபிக் தான் காமிக்கு. ஹைவே பிடிச்சாலும் டிராஃபிக் தான், சர்வீஸ் லைனை பிடிச்சாலும் டிராஃபிக்காக தான் இருக்குது. இப்படிலாம் இருந்தால் அப்புறம் எப்படி போவோம் என்னன்னு தெரில. நல்ல ஆர்டருங்க, நல்ல ஆர்டருன்னு சொல்ல முடியாது, ஆர்டரு. இப்போ மணி டைம் பார்த்தீங்கன்னா பத்தரை ஆகுது, சரிங்களா? டென் தேர்ட்டி ஆகுது. எவ்வளோ ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஆர்டர் வந்துருச்சே, இது கண்டிப்பாக எடுக்க மாட்டேன் இவ்வளோ தூரம் போயிட்டு. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஃப் இல்லாத ஒரு இடம். ரிஜெக்ட் பிரேக் கொடுத்துட்டான், ஓகே, பட் நோ ப்ராப்ளம். ஏன்னா அது ரொம்ப லாங்கு. எவ்வளோ ஆர்டர் இன்றைக்கி பண்ணியிருக்கோன்னா ஸோ பத்து ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. ஏன்னா ரெண்டு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணால் ஓகே. டைம் இருக்குது, டைம் இருக்குது. இப்போ ஒரு பத்து வரைக்கும் தானே, பத்து நாற்பது பத்து ஐம்பது வரைக்கும் கொடுத்துருக்கானோ, இல்லை பத்து நாற்பது வரைக்கும் தான் பிரேக் கொடுத்துருக்கான். ஸோ பிரச்சனை கிடையாது. இந்த ரெண்டாவது கட்டத்துக்கு வந்தாலே அப்படியே லாங் அடித்தானா அப்புறம் எப்படி? ஆ ரெண்டாவது இப்போ கிளைமேட் கூலிங்காக இருக்குது. இப்போ வந்தது வந்து பார்த்தீங்கன்னா காஃபி ஆர்டரு. இதை கொண்டு நம்ம கொண்டு போகும்போது ஆறிடும். நானே அன்றைக்கி மெக்டொனால்ட்ஸில் ஒரு காஃபி வாங்கிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு நிமிஷம் கூட நான் வெளியே இருந்திருக்கேன். ஒரு நிமிஷம் இருந்திருப்பேன் அப்போ, சரிங்களா? உள்ளேருந்து வாங்கிட்டு வந்து வெளியே வந்து உட்காந்துருக்கேன். அந்த டோனட் சாப்பிட்டு முடிக்கிறது நோட்டி காஃபி குடிச்சு பார்க்க காஃபி ஆறிடுச்சுங்க. அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம்னே வச்சுங்களா. அப்போது நான் ஒரு பத்து கிலோமீட்டர் கொண்டு போகிறேன்னா அந்த காஃபி என்ன நிலைமைக்கு ஆகும்னு நினச்சி பாருங்க.
குடிக்கிறவங்க சூடாக குடிக்கணும்னு சில பேர் வாங்குவாங்க. அவங்களும் அது அது அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு ஃபைன் அடிப்பாங்க. ஆனால் இது நம்ம மேலே நம்ம மிஸ்டேக் கிடையாது. இது வந்து தூரம் அதிகமாக இருக்குங்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அதுதான். அதனால் அந்த மாதிரி ஆர்டர்லாம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எடுத்துகிட்டு போய், ஏன்னா எனக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டரில் நான் மிஸ்டேக்கே இல்லைங்க, ஒரு ஆர்டர் கூட மிஸ்டேக் கிடையாது. சரிங்களா? ஒரு ரெண்டு நாலு நாளைக்கு முன்னாடி நைட்டு ஒரு ஆர்டரு, கஸ்டமர் ஒரே ஒரு பர்கர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் கொண்டு போய் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாலு பர்கர், சாரி ஆறு பர்கர், ஆறு பர்கரு ஃப்ரைஸ் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருந்துச்சு. நம்பர் செக் பண்ணி பார்க்க ஃபத்துரா சேம் நம்பர். சரிங்களா? சேம் லொக்கேஷன், சேம் நம் எல்லா மொபைல் நம்பர் எல்லாமே சேம் தான், கரெக்ட் தான். கஸ்டமர் வாங்கிட்டாங்க. வாங்கும் போது சொல்லிட்டாங்க ஆர்டர் இது என்னோடது இல்லைன்னாங்க. அப்போ நான் உடனே ஹங்கரில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க மேம், நானும் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொல்லி ஹங்கரில் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. உடனே அவங்களே சொல்லிட்டாங்க நான் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. ஏன்னா நம்ம சைடில் அந்த ஆப்ஷன் உடனே வராது, லேட் ஆகும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அதுக்கப்புறம் தான் அந்த ஆப்ஷன் வரும். அப்போ அவங்க சொன்னாங்க நான் பண்ணிட்டேன் அப்படின்ட்டாங்க. நானும் ஓகேன்னு சொல்லி ரவுண்ட் வந்துட்டேன். கடைசியில் பார்த்தா நேற்று இன்னைக்கு காலையில் லாகின் பண்ணும்போது ஃபோனை பார்க்க எண்பத்தி மூணு ரியாலு ஃபைன் போட்டிருக்காங்க. அவங்க அந்த பொருளே எடுத்துக்கிட்டாங்க, சாப்பிட்டாங்க. அது போக எண்பத்தி மூணு ரியால் ஃபைனும் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அது என்ன சொல்ல, அது நம்ம இது அவ்வளோதான் முடிஞ்சு அந்த மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டது ஒன்றும் தப்பு கிடையாது. அதிகபட்சம் நீங்கள் மூணு ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணியிருப்பேன். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது ஆர்டர் அக்செப்ட் பண்ணியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இங்கே சவுதி டைம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரை, இந்தியன் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி. சரிங்களா? நம்மளோட பன்னெண்டாவது ஆர்டர் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ரோட்டுக்கு அந்த பக்கம் போய் எடுக்கணும், அந்த பக்கம் தான் கொடுக்கணும். ஆனால் இதுக்கு எடுக்க போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் சுற்றி போகணும் இப்போது. ஸோ அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது இன்றைக்கி இந்த ஆர்டருக்கு. ஷவர்மாவா? சரி ஓகே, ஷவர்மா கடை மக்களே, இது பொருள் ரெடின்னு போட்டாச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போனோடனே பொருளை வாங்கிட்டு கொடுக்குறது தான் நம்ம வேலை. கொடுத்துட்டு நேராக ரூம் போயிட வேண்டியதான். ஸோ நான் இன்றைக்கி பன்னெண்டு ஆர்டர் பண்ண முடியாதுன்னு நினச்சேன் உண்மையாகவே. ஏன்னா ஆர்டர் அப்படி தான் லாங் அடித்தான், ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் பன்னெண்டு ஆர்டர் அசால்ட்டாக பண்ண முடிஞ்சிட்டு இன்றைக்கி. சிம்பிள் சிம்பிளுங்க, ஒன்றும் ரொம்ப ரொம்ப டஃப் இல்லை. ஓகே, கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சில்லுன்னும் இல்லை, அந்த வேலை பார்க்க முடியாத அளவுக்குலாம் இல்லை, கொஞ்சம் நார்மல் இன்றைக்கி. ஓகே, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அழகாக பண்ணலாம், அழகாக. ஓ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மால்கால இருக்கோங்க. ஸோ மால்கால ஒரு மூணு பைக் ஒரே மணிக்கு. அதை பார்த்து இது என்ன பைக்குன்னே தெரில. இதில் என்ன போட்டிருக்குன்னா என்ன போட்டிருக்குன்னே தெரில. பைக் மோட்டார் சைக்கிள் மட்டும் தான் போட்டிருக்கு. இது பார்க்க டுக்கா ஐ மீன் டுக்காட்டியோட ரெட் பேந்தர் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃப்ரண்ட் வியூ பார்க்கும்போது அப்படி இருக்கு, ஆனால் அப்படி கிடையாது. ஸோ ஸ்கூட்டியான்னு பார்த்தா ஸ்கூட்டி மாதிரியும் தெரில. ஸோ ரெண்டுமே அப்படி தான் இருக்குது. இதுவும் அப்படி தான் இருக்குது. இது கொஞ்சம் இதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது ஹோண்டாவோட பேனியர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. எங்கள் வண்டி ஹோண்டா தாங்க, இன்ஜினில் ஹோண்டான்னு போட்டிருக்கு, எக்ஸ் ஏடிவின்னு போட்டிருக்கு.
ஸோ ஹெல்மெட் சூப்பர் ஹெல்மெட் வச்சுருக்காப்புல. ஸோ வண்டி வேறு மாதிரி இருக்குது. பெட்ரோல் டேங்க்லாம் ரொம்ப குட்டியாக கொடுத்த மாதிரி இருக்குது. மூணு வண்டி, ஓ நாலு வண்டி நிற்கிங்க. ஸோ நாலு வண்டி நிற்கி. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டாவோட தான் தெரில, இது ஹோண்டாவோட தான் இருக்குது. ஸோ இது எந்த வண்டின்னு தெரில. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இது இது எப்படி எப்படி என்ன கேட்டகரியில் கொண்டு வராங்கன்னு தெரில. இங்கே ஒரு வண்டி நிற்கி. ஆனால் எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா பக்ரீன் வண்டி. ஸோ எதுவுமே ரியாத் வண்டி இல்லை, எல்லாமே பக்ரீன்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஹெல்மெட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க, பக்கா. யாருக்காவது இந்த வண்டி தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க.